நம்ம ஹீரோ 2 டைமென்ஷன்ல வாழக்கூடியவர். அவர்கிட்ட ஒரு பர்பிள் கிரையான் இருக்கும். அதுல என்ன வரைகிறாரோ அப்படியே உயிர் பெற்று எழுந்து வந்துடும். நம்ம ஹீரோவோட எப்பயுமே ஒரு வாய்ஸ் வந்துட்டே இருக்கும். அவரை ஓல்டு மேன் தான் கூப்பிடுவாரு ஹீரோ. கொஞ்ச நாள் ஆன குட்டி பையனா இருந்த ஹீரோ பெரிய பையனாயிராரு. அந்த ஓல்டு மேனோட வாய்ஸ் இப்ப கேக்குறது இல்ல. அதனால ரியல் வேர்ல்டுக்கு போலான்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. ரியல் வேர்ல்டுக்கான டோரை வரைஞ்சு ரியல் வேர்ல்டுக்கும் வர்றாங்க. ஹீரோ கூட போர்க்கிபைன் மூஸ் ரெண்டு பேத்தையும் நம்ம உலகத்துக்கு கூட்டிட்டு வர்றாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் மனிதர்களா மாறிட்டாங்க. சரி, நம்ம ஓல்டு மேனை கண்டுபிடிச்சு போகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வெஹிக்கிள் வேணும், அதனால பைசைக்கிளை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பைசைக்கிளை வரைஞ்சு பைசைக்கிள்ல போயிட்டு இருக்காரு. அப்பதான் ஒரு அசம்பாவிதம் நடக்குது. ஒரு கார் வந்து இந்த பைசைக்கிள் கூட மோதிருது. அதில் தாங்க நான் ஒரு குட்டி பையன் இருக்கான். இந்த கலவரத்துல அந்த குட்டி பையனோட கார் டயரு தெரிச்சுக்கிட்டு ஓடி போயிருது. கார் டயரு காணோம்னு அவங்க அம்மா புலம்பி தள்ளுறாங்க. நம்ம ஹீரோவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு டயரை வரைஞ்சு கையில வேற கொடுத்துறாரு. இதை குட்டி பையன் பாத்துறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ குட்டி பையன் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பர்பிள் கிரையானா ஹீரோ அந்த குட்டி பையன் கிட்ட காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குட்டி பையனுக்கு அந்த பர்பிள் கிரையானா பாதியை உடைச்சு அவர்கிட்ட நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுக்குறாரு. அந்த குட்டி பையனும் உன்னோட ஓல்டு மேனை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் தெரியும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அவரும் ஏகப்பட்ட புக்ஸ் எல்லாம் எழுதிருக்காரு. ஆனா ஒரு புக்கும் கூட பாப்புலர் ஆனதே இல்ல, எல்லாமே சொதப்பல் புக்கு. அவர்கிட்ட போய் இந்த கதையை சொல்றாங்க. அவர் நம்புற மாதிரி இல்ல. அதனால ரெண்டு பேரும் சோகமா வர்றாங்க வெளியே. ஸ்கூலுக்கு வேற லேட் ஆயிடுச்சு அப்படின்னு குட்டி பையன் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கும் போது, அவ்வளவுதானே, எதுக்கு கவலைப்படுறவங்க, நான் பிளைட்டிலேயே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பிளைட்டை வரைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் குட்டி பையனோட அம்மாவோட ஃப்ரெண்ட் அவன் தான் வில்லன். அந்த வில்லன் இந்த படம் வரையறத பாக்குறாங்க. இந்த கிரையான்ல வரைஞ்சு முடிச்ச உடனே ஒரு பிளைட் வருது, அதுல ஏறி போறாங்க. உடனே ஒரு புக்கை போய் தேடி பாக்குறாரு. அதுதான் Harold and the purple crayon அப்படிங்கிற புக்கு. அதுல படிச்சு பார்த்துட்டு இங்க இருக்க கேரக்டர் எப்படி இங்க வந்தான், உடனே நம்ம அந்த கிரையானை எடுத்துக்கிறோம், நம்ம பெரிய ராஜாவாகிறோம், இந்த நாட்டவே ஆள போறோம்னு பிளான் பண்ணி எப்படியோ நைஸ் புடிச்சு நம்ம ஹீரோவை தனியா கூட்டிட்டு வந்து அந்த கிரையானை வாங்கிக்கிறாரு. வாங்கின பின்னாடி ஹீரோவை கொண்டு போய் அடைச்சு வச்சிடுறாங்க. ஹீரோவை காப்பாத்த வந்த குட்டி பையனையும் அடைச்சு வச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாரு. ஆனா நம்ம பாதி உடஞ்சு போன கிரையான்ஸ் குட்டி பையன் கிட்ட இருக்குல்ல, அதை நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்தோன்னே எப்படியாச்சும் அந்த கிரையான்ஸை வாங்கிடணும்னு நம்ம ஹீரோவும் போய் பயங்கரமா சண்டை போடுறாரு அந்த வில்லன் கூட. ஆனா அந்த வில்லன் என்ன பண்றான்னா அந்த கிரையான்ஸை முழுங்கிடுறான். அதனால அந்த கிரையான்ஸே அவனுக்கு தேவையில்லை, கையாலேயே எல்லாத்தையும் உருவாக்கி பயங்கரமா சண்டை போடுறான். ஹீரோ ஸ்பைடர் பிளேய உருவாக்கி வில்லனோட வாய்க்குள்ள போக வச்சோன்னே வேகமா ஓடி போறாரு மூஸ். அப்படியே ஒரு உத வைக்கிறாரு வில்லன் மேல. வயிற்றுக்குள்ள இருந்த கிரையானை எடுத்துட்டு வந்துருது ஸ்பைடர் பிளை. இப்ப வில்லனுக்கு பவர் பூரா போயிருச்சு. ஆனா நம்ம ஹீரோ சும்மானு இல்ல, நீ ராஜாவாகத்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலகத்தவே உருவாக்கி குட்டி பையனோட அம்மாவை தான் அந்த வில்லனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதே மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு பொண்ணையும் வச்சு நீ போய் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு சந்தோஷமா அந்த பொண்ணு கூட வாழுன்னு அனுப்பிச்சு விட்டுறாரு ஹீரோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.